எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சில் கனிவு. ஓகே, பேச்சில் கனிவு, அதுதான் தலைப்பு. கனிவுனா என்ன? ஓகேவா? பேச்சில் ஒரு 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 பொறுமை, ஒரு கரிசனம், ஒரு கருணை, ஒரு பணிவு. அதாவது மனிதர்கள் அனைத்து மக்களும், அதாவது அனைத்து மனிதர்களும் அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு பேச்சு தான் பேச்சில் கனிவு. ஓகேவா? அதில் அதுக்குள்ள பணிவும் வந்துடும், பொறுமையும் வந்துடும், அக்கறையும் வந்துடும், நிதானமும் வந்துடும். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்துடும். சரி, இந்த பேச்சில் கனிவுன்னு சொல்றோம் இல்லையா, இவங்க எப்படி பேசுவாங்க அப்படின்னா, ஒரு பர்சன் இந்த பேச்சில் கனிவு, இந்த கேரக்டர் உள்ள ஒரு மனிதர்கள் அங்கங்க இருக்காங்க. ஆஃபீஸில் இருப்பாங்க, சில இடத்துல ரிலேட்டிவ்ல இருப்பாங்க, ஃபேமிலிக்குள்ளேயே இருப்பாங்க. அந்த மனிதர்கள் தான் ஃபேமிலியிலேயா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயா இருக்கட்டும், ஆஃபீஸ்லேயா இருக்கட்டும், வேறு வேறு மனிதர்களை சந்திப்பாங்க. அதாவது எப்படின்னா, நீ என்ன பண்ணாலும் சரி, அதாவது நான் உனக்கு நல்லதே செய்வேன் அப்படிங்கிற, நல்லதே பேசுவேன் அப்படிங்கிற ஒரு குணாதிசயம் உள்ள மனிதர்களாக தான் இவங்க இருப்பாங்க. பை ஓரல், நான் சொல்றது ஓரல் மட்டும்தான். ஓகேவா? அதாவது என்னன்னா, ஒருத்தவங்கள்ட்ட கோபமா பேசுறாங்க, ஓகேவா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட பொ பொறுமையா பேசுவாங்க. ஒருத்தன் பொறுமையா பேசுறான், அவங்கள்ட்டயும் அதே பொறுமையோட பேசுவாங்க. திடீர்னு ஒரு ஒரு கொஞ்சம் சரியில்லாத ஒரு மனிதன் இருக்காங்க, கொஞ்சம் அகா, கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் அப்படி இப்படி அடாவடியான ஆளுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் கரடுமுரடான ஆளு, அந்த மாதிரி ஆள் பேசும்போது அவங்ககிட்டயும் அதே டோன்ல பேசுவாங்க. ஓகேவா? அதே போல ஒரு நல்ல மனிதர்கிட்ட பேசினாலும் சரி, அது என்ன எல்லாத்துக்கிட்டையும் ஒரே பணிவாகவும் ஒரே கனிவாகவும் ஒரே அக்கறையோடையும் பேசுறாங்க, அது என்ன மாதிரி கேரக்டரு, அது எப்படி அப்படி இருப்பாங்களா அப்படின்னா இருப்பாங்க. ஓகேவா? பை பேச்சுல அடுத்தவங்க எந்த ஒரு காரணத்தை கொண்டு நீ எப்படி வேணாலும் பேசு, நான் உங்ககிட்ட பணிவாக தான் பேசுவேன், கருணையோட தான் பேசுவேன், அமைதியாக தான் பேசுவேன், சாஃப்டா தான் பேசுவேன், எப்படி வேணாலும் இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த கனிவுங்கிறது. சரி, இவ்வளவு தூரம் சொல்றீங்க, யார் எந்த மாதிரி கிரக அமைப்பு பெற்றவர்கள் அந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல எந்த ஜாதகம்னா எடுத்துக்கோங்க, எந்த லக்கணமா இருந்தாலும் பரவாயில்ல, லக்கணத்திலிருந்து இரண்டாம் வீட்டில் சந்திரன் அமைய பெற்றவர்கள், ஓகேவா, தன்னோட பேச்சில மிகவும் கனிவாகவும் மிகவும் பொறுமையாகவும் மிகவும் நிதானமாகவும் நல்லவனுக்கும் நல்லவனா பேசுவாங்க, கெட்டவனுக்கும் நல்லவனா பேசுவாங்க, கோவக்காரவனுக்கும் நல்லவனா பேசுவாங்க. அதாவது இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, சந்திரன்றது மாதாவை குறிக்கும். ஓகேவா? மாதானா என்ன? அம்மா. ஒரு அம்மா வந்து தம் பிள்ளைகள் நல்ல பையன் கெட்ட பையன் வேற வேற பார்த்தாலும், ஆனா உள்ளுக்குள்ள பாசன்றது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வச்சிருப்பாங்க, பாகுபாடு இல்லாம வச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் ரெண்டுல சந்திரன் இருந்தா பாகுபாடு இல்லாத பேச்சு, நல்லவங்க கெட்டவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு கனிவா ஒரு அமைதியான ஒரு பேச்சு. ஓகேவா? தனக்கு ஒரு தான் ஒரு விஷயம் செய்யணும், ஒருத்தன் பேசணும்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒருத்தனுக்கு நல்லது செல் சொல்லணும்னு முடிவு பண்றாங்க. ஏன்னா ஓரல் இல்லையா, ரெண்டுல சந்திரன் இருக்கும்போது அது பேச்சோட கலந்ததுதான் சந்திரன். அப்போ ஒருத்தனுக்கு நல்லது சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டா அந்த கெட்டவனுக்கும் அந்த நல்லது சொல்லுவாங்க. அவன் செய்யறான் செய்யல அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஒரு தாய்மை மாதிரி அந்த கெட்டவனுக்கும் அந்த நல்லதை சொல்லிடுவாங்க, அந்த நல்லவனுக்கும் நல்லதை சொல்லுவாங்க. ஓகேவா? குழந்தைங்களுக்கும் நல்லது சொல்லுவாங்க, பெரியவங்களுக்கும் நல்லது சொல்லுவாங்க. அதாவது வயது பாகுபாடு இல்லாமல், ஜெண்டர் டிஸ்கிரிபன்சி இல்லாம, ஓகேவா, நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்லாம் பார்க்காம எல்லாருக்கும் தான் என்ன சொன்னா அவங்க நல்லதா, அவங்களுக்கு என்ன மாதிரி நல்ல விதமா எதை எதை சொன்னாலும் சரிதான், இதெல்லாம் நல்லதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை நல்ல விதமா சொல்லுவாங்க. பட் என்ன பிரச்சனைனா அதை ரொம்ப போல்டா சொல்ல மாட்டாங்க, சாஃப்டா சொல்லுவாங்க. ஆனா அதுல ஒரு அக்கறை இருக்கும், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஐயோ இதை அவங்க கேட்டு நடந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி. சில மனிதர்கள் இவங்க பேச்சை அக்செப்ட் பண்ணுவாங்க. கொஞ்சம் கரடுமுரடா இருக்கிறவங்களாம் ஏதோ சொல்லிட்டு இருக்கான் என்ன சரிதான் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அவன் அவன் வேலையை செஞ்சுட்டு தான் இருப்பான். ஓகேவா? ஸோ இது இரண்டில் சந்திரன் இருக்க பெற்றவர்கள் தன்னோட பேச்சில் ரொம்ப அமைதியாகவும் பொறுமையாகவும் கனிவாகவும், ஓகேவா, எல்லா மனிதர்களுக்கும் irrespective of discrepancy, ஓகேவா, irrespective of gender, அதாவது எல்லா மனிதர்களையும் காமனாக வச்சு தன்னோட பேச்சின் தன்மையை வெளிப்படுத்தக்கூடியவர்கள் தான் இந்த ரெண்டுல சந்திரன் இருக்கிறவர்கள். ஓகேவா? இது நீங்க உங்களோட சுத்தி இருக்கிறவங்க ஜாதகத்துல, உங்களோட ஜாதகத்திலேயோ உங்க ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் ஜாதகத்துல யாராவது ரெண்டுல சந்திரன் இருந்தா நீங்க மேட்ச் பண்ணி பாருங்க, இது ஓரளவுக்கு பொருந்தி வரும். அப்படி பொருந்தி வரல அப்படின்னா ரெண்டாம் அதிபதி பாவர்களோட சேர்ந்திருக்கலாம், இல்ல சந்திரனே பாவரோட சேர்ந்திருக்கலாம், பாவர்கள் பார்க்கப்பட்டவர்கள் அந்த மாதிரி இருந்தா இது பொருந்தி வராது. ஓகேவா? ஸோ ஓரளவுக்கு ரெண்டில் சந்திரன் இருந்தால் அந்த பேச்சில் கனிவு அப்படிங்கிறது எப்படி வருங்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.